சந்திச்சிருக்கிறீங்க. மாநிலங்களவையில உங்களோட ஆரேஷன் பார்த்தோம். ரெண்டையும் சேர்த்து முதலமைச்சர்கிட்ட பேசுனீங்களா, என்ன சொன்னாரு?
அவர் வாழ்த்துக்கு சொன்னதுக்கு நான் நன்றி தெரிவித்தேன். அவர் மூக்கா முத்து அவர்கள் தவறிய போது நான் சுற்றுப்பயணத்தில் இருந்ததுனால உடனே நான் வர முடியலை. அது துக்கம் கேட்டுட்டு அதன் பிறகு அந்த கவின் கொலை வழக்கில் அந்த குற்றவாளியையும் கைது செய்து அவருடைய தந்தையாரையும் கைது செய்து தீவிரமான காவல்துறை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதை நான் சுட்டிக்காட்டிய போது உடனடியாக அந்த செய்தி வந்தவுடன் உடனடியாக செய்துவிட்டோம். கவின் உடலை பெற மறுத்த அந்த பெற்றோர்களிடத்தில் கனிமொழியும் அதை போல் அங்குள்ள அமைச்சர்களும் உடனிருந்து நேற்று மாலை வரை பேசி பெற்றோர்கள் உடலை அவருடைய சடலத்தை பெற்றுக்கொள்ள முடிவு எடுத்து அது முடிஞ்ச பிறகுதான் சகோதரி கனிமொழி இங்கே வருவாங்க அப்படிங்கிறதையும் சொன்னார். பொதுவாக ப்ரெஸ்ஸில் நான் சொல்கிறது, இந்த ஆணவ கொலைகள் என்பது நிறைய நடக்கிறது. காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து கைது செய்து என்னதான் செய்தாலும் கூட இன்னும் அது குறித்து கொஞ்சம் கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற கருத்து பரவலாகவே இருக்கிறது. ஆகவே உங்களுடைய அரசும் அதை பரிசீலனை செய்யும் என்று நான் கருதுகிறேன் சொன்னேன். எங்களை பொறுத்தமட்டில் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியும் RSSும் இந்துத்துவா சக்திகளும் இந்த தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவின் பூமியில் கால் பதிக்க கோடானு கோடி பணத்தையும் செலவழித்து எப்படியாவது அதிமுகவோடும் ஒரு உடன்பாடு வைத்துக் கொண்டார்கள். அவர்கள் இங்கே நுழைய முற்படுகிறார்கள். அதை தடுக்க வேண்டியது திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரின் கடமை என்று கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலமாகவே நான் சொல்லி வருகிறேன். அந்த அடிப்படையில் தான் கடந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உடன்பாடு வைத்துக் கொண்டதற்கு அடிப்படை காரணமே இந்துத்துவ சக்திகளும் பிஜேபியும் தமிழ்நாட்டிலே நுழைய விடமாட்டோம், தகர்ப்போம், தவிடுபடி ஆக்குவோம் என்றெல்லாம் சொல்லித்தான் நான் எங்கள் இயக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நடந்து முடிந்த தேர்தலில் உடன்பாடு வைத்துக் கொண்டோம். அதே நிலைப்பாடுதான் இன்றும் தொடர்கிறது, நாளையும் தொடரும். எந்த சூழ்நிலையிலும் எந்த காரணத்தை கொண்டும் இந்துத்துவ சக்திகளோடோ RSS பின்னணியில் இயங்குகின்ற பாரதிய ஜனதா கட்சியோடோ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இம்மி அளவும் உடன்பாடோ தொடர்போ வைத்துக் கொள்ளாது என்பதை என்னுடைய அன்பு சகோதரர்களாகிய தொலைக்காட்சி ஊடக நண்பர்களும் பத்திரிகை நிருபர்களும் இணைந்திருக்கக்கூடிய இந்த இடத்தில் முதலமைச்சர் அவர்கள் இல்லத்துக்கு செல்லுகிற வழியில் நான் உறுதியாக பதிவு செய்கிறேன். இது ஏடுகளும் தொலைக்காட்சியும் வெளியிட்டாலும் கூட மீண்டும் மீண்டும் இந்த பொய் செய்திகளே சொல்வதை வழக்கமாக கொண்டிருப்பது பத்திரிகை தர்மத்துக்கு அழகா, அது நியாயம்தானா என்பதை அந்த ஏடுகளுக்கு மனச்சாட்சிக்கே நான் விட்டு விடுகிறேன்.
கவின் விவகாரத்துல அவர் தாய் தந்தை மீது நடவடிக்கை எடுக்கணும், அது எடுக்க கூடாது அப்படின்னு ஒரு தரப்பு வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அது தந்தையை கைது பண்ணியாச்சுங்க, தாயாரையும் கைது பண்ணணும்னு ஒரு கோரிக்கை வந்திருக்கு. காவல்துறை அதை பரிசீலிச்சுக்கிட்டு இருக்கு. சரியான நடவடிக்கை தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த பிரச்சனையிலே விரைந்து உடனடியாக செயல்பட்டு நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.